Hi friends, இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இப்போது கிளைமேட் எல்லாமே மாறி மாறி வரதுனால குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே எப்போ காய்ச்சல் வருதுன்னு சொல்கிறதுக்கே தெரியறதில்ல. நெஞ்சில் சளி எல்லாமே ரொம்ப அடைச்சிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதுக்கு வீட்டிலையே நம்ம சிக்கன் சூப் எப்படி மசாலா அரைச்சி போட்டு செஞ்சால் சளி எல்லாமே சட்டுன்னு போயிடும் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலீனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சளி இருமலுக்கு நல்ல சூப்பரான ரெமெடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி சின்ன குக்கரில் கால் கிலோ சிக்கன் நல்லா உப்பு மஞ்சள் போட்டு நல்லா கழுவி எடுத்திருக்கேன். இப்போது இதுக்கு வேணுங்கிற மசாலா அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் தோல் உரிக்கணுங்கிற அவசியம் இல்லை. எட்டு பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கிறது, ஒரு பச்சை மிளகா, இது கூடவே ஒரு டீஸ்பூன் சோம்பு. சோம்பு ஜீரணத்தை உண்டாக்கும். அது கூடவே ஒரு டீஸ்பூன் ஜீரகம். சளி இருமெல்லாம் இருக்கும்போது வயிற்றுல டைஜஷன் ஒழுங்காக நடக்காது, அதுக்காக வேண்டி தான் சோம்பு ஜீரகம் யூஸ் பண்ணுறோம். இது கூடவே ஒன்றரை டீஸ்பூன் வரமல்லி. வரமல்லி நல்லா பொடி பண்ணி சூப்பில் சேர்த்தும் போது நல்லா வாசனையாகவும் இருக்கும், நெஞ்சு சளியும் அறுத்துட்டு போகும். இது கூடவே முக்கால் டீஸ்பூன் குருமிளகு. இந்த பொருட்கள் எல்லாமே உடம்போட உஷ்ணத்தை அதிகரித்து நெஞ்சு சளியை அப்படியே கரைச்சிட்டு வந்துடும். தண்ணி ஊற்றாமல் இது எல்லாத்தையுமே நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ பாருங்கள், நான் எந்த கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன்ட்டு. நல்லா இது போல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதுதான் ரொம்ப எஃபெக்டிவான மசாலா. இந்த மசாலாவை கழுவி வச்சுருந்த சிக்கனுக்குள்ளே போட்டுக்கலாம். இந்த கால் கிலோ சிக்கனில் நான் நாலு பேர்த்துக்கு சூப் செய்கிறேன். மசாலா அரைச்ச மிக்சி ஜாரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி மசாலா எல்லாத்தையுமே சேர்த்தி இந்த சிக்கனுக்குள்ளே ஊற்றிக்கலாம். இது கூடவே இன்னொரு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிக்க போகிறேன். அஞ்சு டம்ளர் தண்ணி வந்து நாலு டம்ளருக்கு வற்றி வரணும். இது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள், சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு சின்ன சைஸ் வெங்காயம், இது கூடவே சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு தக்காளி, தேவையான அளவுக்கு உப்பு, நான் கல்லுப்பு சேர்த்திருக்கேன். இது எல்லாத்தையுமே இனி ஸ்டவ் டாப்பில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்க போகிறோம். மசாலாவோட சேர்த்தி சிக்கன் எல்லாத்தையுமே நல்லா ஒரு முறை கலந்துட்டுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வைக்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறமா மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வத்த விட்டுறலாம். இப்போ பாருங்கள், சூப்பு நல்லாவே கொதிக்குது.
இருபத்தஞ்சி நிமிஷத்தில் இருந்து முப்பது நிமிஷம் ஆகும் ஒரு டம்ளர் வத்தி வரத்துக்கு. இப்போது உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், ஒரு டம்ளர் நல்லா வத்தி வந்து நாலு டம்ளர் அளவுக்கு சூப் இருக்குது. கடைசியாக சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லியை மேலே தூவி விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் பாருங்கள், ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு மருந்து சாப்பிட்றது போகிற இல்லாமல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பெரியவங்கங்கும்போது இது போல் பவுலில் நீங்கள் சிக்கன் பீசஸோடு சர்வ் பண்ணிடலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நல்லா சுட சுட சாதத்தோட இந்த சூப்பை ஊற்றி நல்லா கடைஞ்சி கொடுங்க. இந்த சூப்பை ரெண்டுலேருந்து மூணு தடவை கொடுங்க. அவங்களுக்கு சளி இருந்த இடம் தெரியாமல் போயிடும். சூப்புக்கு மேலே கொடுக்கும்போது கொஞ்சமாக பெப்பர் பவுடர் தூவி விட்டுட்டு கொடுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே சிக்கன் சூப் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.